त्रिकालाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमो नमः। श्रञ्च मे मयश्च मे प्रियञ्च मे न कामश्च मे कामश्च मे सुमनसश्च मे भद्रञ्च मे श्रेयश्च मे मत्स्यश्च मे यशश्च मे भगश्च मे द्रविणञ्च मे यन्ता च मे दत्ता च मे क्षेमश्च मे दितिश्च मे मित्रञ्च मे मगश्च मे संविच्च मे ज्ञात्रञ्च मे भूश्च मे प्रभूश्च मे श्रीरञ्च मे लयश्च मृतञ्च मे मृतञ्च मे क्षञ्च मे न वयश्च मे जीवातुश्च मे दीर्घायुत्वञ्च मे न मित्रञ्च मे भयञ्च मे सुखञ्च मे शयनञ्च मे पूषा च मे सुदिनञ्च मे। ॐ शान्ति शान्ति शान्तिः। ॐ सर्वस्याप्ते सर्वस्य जप्ते सर्वमेव मे आप्नोति सर्वं जयते। ॐ सर्वस्याप्ते सर्वस्य जप्ते सर्वमेव तेनाप्नोति सर्वं जयते।
செல்லில் கொஞ்சம் எடுத்துங்க. ஆ என் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, லிங்க் போட்டுருவோம். Triple nine
ॐ अघोरेभ्यो घोरेभ्यो घोरघोरद्रेभ्यः।
triple nine போட்டுங்க, four nine five
இப்பொழுது
Hello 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 hello.
three three five one six Mayil டிவின்னு போட்டுக்கோங்க.
நம்ம தெய்வ திருமணனுக்கு தயிராபிஷேகம் நடைபெறுகிறது.
பால் குடம் மாட்டீங்க. என்ன பேர்? முருகாண்டி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பாலிமர் டிவி.
ஓம் சர்வஸ்யாப்தே சர்வஸ்ய ஜப்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதே.
ஆ ப்ளே ஸ்டோரில் கிடக்கா? சேவ் பண்ணிட்டு எனக்கு அடிச்சிருங்க பெறவாட்டிக்கு.
ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.
போட
இளநீ இளநீ.
யார் வரா? யார் வந்துட்டு இருக்கா? வினோத் வினோத் நான் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வீடியோ ரெக்கார்டு சாமி வெட்டி தானே கரெக்டாக சாமி வெட்டி.
அடுத்து தெய்வ திருமணனுக்கு இளநீர் அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஹலோ. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, காட்சி தரும் ஆறுமுகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பன்னீர் அவசியத்துக்கு, பால் அவசிய பிரியனுக்கு, மஞ்சள் அவசியத்துக்கு, இளநீர் அவசியத்துக்கு, பால் அவசியத்துக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, இளநீர் அவசியத்துக்கு, இளநீர் அவசியத்துக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, காட்சி கொடுப்பவனுக்கு, ஆறுமுக வேலனுக்கு, தேவர் ஐயாவுக்கு, தேவர் ஐயாவுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, காட்சி கொடுப்பவனுக்கு, பழமுதிர் சோலைக்கு, பண்டார கிழவனுக்கு, எங்கும் இருப்பவனுக்கு, ஏழைகளை காப்பவனுக்கு, குன்றக்குடி வேலனுக்கு, குறைகளை தீர்ப்பவனுக்கு, நம்ம உல தெய்வத்துக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, இரணிய வெற்றி வேல் முருகனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, வீர வேல் முருகனுக்கு, கந்த வேல் முருகனுக்கு, ஆறுமுக வேலனுக்கு, அழகான வேலுக்கு, மயூர நாதனுக்கு, தெய்வீக திருமகனுக்கு, தெய்வீக திருமகனுக்கு, தேவர் ஐயாவுக்கு, தேவர் ஐயாவுக்கு, குட்டி பசும்பனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்த வேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஆறுபடை கொண்டவனுக்கு, அழகான வேலுக்கு, மயூர நாதனுக்கு, மச்சக்காவடி முருகனுக்கு, பன்னீர் வேலுக்கு, பற்றி பன்னீர் வேலுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, பாலாபிஷேக பிரியனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய. இப்பொழுது தெய்வ திருமகனுக்கு தேன் அபிஷேகம் நடைபெற்று வருகிறது.
இப்போது தேவர திருவை ஐயாவுக்கு தேனால் அபிஷேகம், தேனால் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஓம் சர்வத்ராப்தே சர்வமேவ தேனாப்னோதே சர்வம்
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, தேவர் ஐயாவுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, நம்மை வாழ வைக்கும் தெய்வ வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, கார்த்திகேயனுக்கு, சிவமைந்தனுக்கு, உமைபாலகனுக்கு, வேலழகனுக்கு, சேவல் கொடியோனுக்கு, வேண்டுவரம் தருவனுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு,
ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தே புஷ்டிவர்தனம்
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, காட்சி ஒரு ஆறுமுகனுக்கு, எங்கு இருப்பவனுக்கு, ஏழைகளை காப்பவனுக்கு, குன்றக்குடி வேலனுக்கு, குறைகளை தீர்ப்பவனுக்கு, பழனிமலை நாதனுக்கு, பாவங்கள் தீர்ப்பவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஏழுமலை முருகனுக்கு, ஏகாந்த மூர்த்திக்கு, ஈசனின் திருமகனுக்கு, ஈடில்லா தெய்வத்துக்கு, உத்தரத்தில் உதித்தவனுக்கு, உரல்குடி தீர்த்தத்துக்கு, உலகான காவலனுக்கு, உண்மை பரம்பொருளுக்கு, ஊமைக்கருள் தந்தவருக்கு, ஊமைக்கருள் தந்தவருக்கு, எங்கும் இருப்பவருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஏழாவது உடைய முருகனுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் செந்திலாண்டவனுக்கு, திருச்செந்தூர் செந்திலாண்டவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு,
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, விபூதி பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, பாலசிவ பிரியனுக்கு. இப்பொழுது ஐயாவுக்கு விபூதி அபிஷேகம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பக்த கொடி அனைவரும் அரோகரா வேகமா சொல்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, நம்மை காக்கும் கடவுளுக்கு, கந்த பெருமானுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, கார்த்திகேயனுக்கு, சிவமைந்தனுக்கு, உமை பாலகனுக்கு, வேலழகனுக்கு, சேவல் கொடியோனுக்கு, வேண்டுவரம் தருவனுக்கு, கருணை கடலுக்கு, கந்த பெருமானுக்கு, கந்த பெருமானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, குட்டி பசும்பொன் ஐயாவுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு,
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, விபூதி பிரியனுக்கு, விபூதி அபிஷேக பிரியனுக்கு, வினைகளை தீர்ப்பவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, குட்டி பசும்பொன் ஐயாவுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பாலாபிஷேக பிரியனுக்கு, பன்னீர் வேலுக்கு, கந்த வேல் முருகனுக்கு, காட்சி தரும் ஆறுமுகத்துக்கு, ஆறுபடை கொண்டவனுக்கு, அழகான வேலுக்கு, மையூர் நாதனுக்கு, ஆத்தூர் அழகனுக்கு, எங்கும் இருப்பவனுக்கு, ஏழைகளை காப்பவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, பன்னீர் வேலுக்கு, மையாசி பிரியனுக்கு, மயிலேறி வருவனுக்கு, மச்சக்காவடி முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, குன்றக்குடி குமரனுக்கு, ஆறுபடை கொண்டவனுக்கு, அழகான வேலுக்கு, அழகான வேலுக்கு, மயிலேறி வரவனுக்கு, எங்கும் இருப்பவனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு,
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சூரனை வென்றவருக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, கருணை கடலுக்கு, கந்த பெருமானுக்கு, நம்மை வாழ வைக்கும் முருகனுக்கு, நம்மை காக்கும் கடவுளுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருத்தணி ஆண்டவனுக்கு, திருமாலின் மருமகனுக்கு, மல்லக்கோட்டை ஆண்டவனுக்கு, வந்தவினை போக்குவனுக்கு, குன்றத்தூர் குமரனுக்கு, நம் குறைதீர்த்த பெருமானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, மருதமலை ஆண்டவனுக்கு, மருதாச்சல மூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு,
வெற்றி வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கண் கொண்ட தெய்வத்துக்கு, கலியுக வரதனுக்கு, கண் கொண்ட தெய்வத்துக்கு, கலியுக வரதனுக்கு. இப்போ ஐயாவுக்கு சந்தனத்தால் அபிஷேகம் நடந்து கொண்டிருப்பது. பக்தர்கள் அனைவரும் சங்கடங்கள் தீர்ப்பதற்காக சந்தனத்தால் அபிஷேகம் நடந்து கொண்டிருப்பது. திருச்செந்தூர் முருகன் ஏழாவது படை. வெற்றி வேல் முருகனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, வேலேறி வருவனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, அழகான வேலுக்கு, சந்தன அபிஷேக பிரியனுக்கு, பாலாபிஷேக பிரியனுக்கு, பன்னீர் வேலுக்கு, எங்கும் இருப்பவனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, அழகான வேலுக்கு, அழகான வேலுக்கு, ஆறுமுகநாதனுக்கு, ஆறுமுகநாதனுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, பசும்பொன் சித்தருக்கு, பசும்பொன் சித்தருக்கு, பாலாபிஷேக பிரியனுக்கு, இளையாபிஷேக பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, குன்றக்குடி குமரனுக்கு, குறைகளை தீர்ப்பவனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, குட்டி பசும்பொனுக்கு, தேவர் ஐயாவுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு,
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பழனிமலை ராஜாவுக்கு, ஆவின்குடி அழகனுக்கு, பாதயாத்திர பிரியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, தேவர் ஐயாவுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, நம்மை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, ஆறுபடை அழகனுக்கு, கருணை கடலுக்கு, கந்த பெருமானுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, கார்த்திகேயனுக்கு, சிவமைந்தனுக்கு, உமை பாலகனுக்கு, வேலழகனுக்கு, சேவல் கொடியோனுக்கு, வேண்டுவரம் தருவோனுக்கு, கருணை கடலுக்கு, கந்த பெருமானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, தேவர் ஐயாவுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, பசும்பொன் ஐயாவுக்கு, எங்கள் குல தங்கத்திற்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, காட்சி கொடுப்பவனுக்கு, பூபாலதானனுக்கு, புண்ணியம் தருவனுக்கு, புண்ணியம் தருவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பசும்பொன் தேவருக்கு, தேவர் ஐயாவுக்கு, தேவர் ஐயாவுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இப்போதைக்கு தேவர் ஐயாவுக்கு பன்னீரால் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. பத்தரை அனைவரும் கொலக முறை கேட்டுக்கொள்கின்றோம். கொலக போடுங்க. இப்போதைக்கு தேவர் ஐயாவுக்கு பன்னீரால் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. பத்தர் கோடி அனைவரும் குலக முறை கேட்டுக்கொள்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு, பன்னீர் அபிஷேகத்துக்கு, பன்னீர் அபிஷேகத்துக்கு, பன்னீர் அபிஷேகத்துக்கு, பாலாபிஷேக பிரியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பன்னீர் அபிஷேகத்துக்கு, பாலாபிஷேக பிரியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
ஓம் சர்வஸ்யார்த்தே சர்வஸ்ய சித்தே சர்வமேவ தேனாப்னோதே சர்வம் ஜயதே. ஓம் அகோரேभ्यो தகோரேभ्यो घोरघोरतरेभ्यः சர்வேभ्यो சர்வ சர்வேभ्यो சர்வேभ्यो நமோ நமः.
இந்த ஆட்டம் ஆடுத நீச்சல் ஓடவா? இந்த ஆட்டம் ஆடுதே நீச்சல் ஓடவாங்கிறேன். கை ரெண்டுமே நிற்க மாட்டேங்குங்க. ரொம்ப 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 ஆடுது சாமி அடிக்க மாட்டேங்குது. அது நான் பார்த்துக்கிறேன். ஆர்டர் ஆர்டர் அவர் பார்த்துக்கிறார். இல்லை, எடிட்டிங்கில் அது மாதிரி தான் மாறும்.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः.
தெய்வீக திருமகனார் ஏழாம்படை முருகன் குட்டி பசும்பொன் கடலாடியில் ஆன்மீக திருவிழா. இந்த ஆன்மீக ஆன்மீக திருவிழாவில் பத்து பதினோரு அபிஷேகங்கள் முடிவுற்று பசும்பொன் சித்தருக்கு பெரிய மாலை மேலே கொண்டு வாங்க.
அபிஷேகம் தீப ஆராதனை முடிவுற்றவுடன் தெய்வீக திருமகனார் தேவர் திருமகனார் மகாலில் பொது அன்னதானம் நடைபெறுகிறது. அனைத்து சமுதாய பொதுமக்களும் பொது அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு தேவர் மகாசபையின் சார்பாகவும் தேவர் இளைஞரணி சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். இருங்க, கொஞ்சம் இரு இரு இரு. தெய்வீக திருமகனாருக்கு தேவர் மகாசபை தலைவர் அவர்கள் மாலை அணிவித்து வழிபாடு செய்கின்றார். அதைத் தொடர்ந்து புஷ்பாபிஷேகம்.
ஓம் யோ வாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பவதி சந்திரபாவாவாம் புஷ்பாः புஷ்பவான் பிரஜாவான் பசுவான் பவதி. யோ வம் வேத யோ வாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி. நட்சத்திராணாம் ஆயதனம் ஆயதனவான் பவதி. யோகம் வேத யோகாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி. நட்சத்திராணாம் ஆயதனம் ஆயதனவான் பவதி. யோகம் வேத யோகாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதே.
G Ramamurthy Thevar R G R and Co Chithirangudi இருப்பு கடலாடி அவர்கள்
இந்த பேரை வாசிச்சு குடத்தை கொடுத்துருங்க.
ஆர்ஜிஆர் அன்கோ உரிமையாளரும் மாநில முதல்நிலை ஒப்பந்ததாரருமாகிய மாமா ஜி ஆர் ராமமூர்த்தி அவர்கள் தெய்வீக திருமகனாருக்கு மாலை அணிவித்து வழிபாடு செய்கிறார்.
அவர் பேரை சொல்ல சொல்லு அருமே, அவர் பேரை சொல்ல சொல்லுங்க.
மாமா ஏனாதி முருகன் கார்பெண்டர் அவர்கள் மாலை அணிவித்து வழிபாடு செய்கிறார். அடுத்து ஆட்டோ மாயமச்சான், ஆட்டோ மாயமச்சான் எலுமிச்சை மாலை ஏழாம் படை முருகனுக்கு பாப்பாகுளம் மாரிமுத்து பில்டிங் கான்ட்ராக்டர் அவர்கள் புஷ்ப அலங்காரம் புஷ்ப அபிஷேகம் செய்கிறார். M Marimuthu M Viswanathan auto Pappakulam இருப்பு கடலாடி இரு சகோதரர்களும் இணைந்து தெய்வீக இந்த தீப ஆராதனை காமிச்ச உடனே அப்படியே தொடர்ந்து கொட்டுங்க. போடு போடு.
அப்படி இருப்பாடுப்பா. தீபாவளி காமிக்க சொல்லுப்பா.
இந்த மாலையும் போட்டுருங்க அம்மா. புரசங்குளம் இருப்பு சென்னை எஸ் குருமூர்த்தி தேவர் அவர்கள் தெய்வீக திருமகனாருக்கு ஏழாம் படை முருகனுக்கு குட்டி பசும்பொன்னுக்கு மாலை அணிவித்து வழிபாடு செய்கிறார்.
மாமா
தீபத்தை காட்டிங்க, தீபாராதனை காட்டு. பால் குடத்தை எப்படிப்பா
தொடச்சிருங்க, தொடச்சிருங்க, அதை கம்ப்ளீட்டா தொடச்சிருங்க.
பால் குடம் எப்படி கொடுக்க போறீங்க?
சந்தனத்தை சரியா வைக்க.
சிஎம் சமூகம்.
ஏ தீபாவளி காமிக்க சொல்லுப்பா. அச்சாச்சு சாமி. ஏய் தம்பி மணி அடிப்பா, மாப்பிள்ள மணி அடி, மணி அடி.
ராஜாதிராஜாய பிரசன்னசாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மகே சமேகமஹாங்காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதோ குபேராத வை ஸ்ரவணாய மகாராஜாய நமோ மகாராஜ பரமேஸ்வரன் ஸ்ரீ ஸ்ரீ குற்றாலஞ்ச சுவாமினே நமோ நமः. கற்பூர நீராஞ்சனாதிபம் ஜோதிகே.
இந்த அனைத்து அபிஷேகத்திற்கும் அபிஷேக பொருள் அபிஷேகம் நடந்தே தீர வேண்டும். அபிஷேகத்திற்கு நான் அபிஷேக பொருள்கள் அனைத்தும் வருடாந்தோறும் வழங்க வேண்டும் என்று பெருமாள் யாதவ் புதல்வர் ஜெகநாதன் மளிகை ஸ்டோர் பூதங்குடி இருப்பு கடலாடி அவர்கள் அனைத்து அபிஷேகத்திற்கும் பொருட்கள் வழங்கியுள்ளார். அனைத்து சமுதாய மக்களும் பொது அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பால் கொடுத்த கொடுத்து விட்டுலாம்லப்பா, கொட்டி முடிச்சிட்டா? இருங்க இருங்க.